H S V ஒரு பால்வினை நோய். இதை குணப்படுத்துவதற்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கவில்லை. இதை எப்படி குணப்படுத்துவது அப்படின்னு ஒரு அழகிய கேள்வி வந்திருக்குது. அதற்கான விடையை நம்ம இங்கே பார்க்கலாம். H S V என்பது ஒரு பால்வினை நோய் தான். பால்வினை நோய் வகையில் சேர்ந்த ஒரு வைரஸ் கிருமி. இந்த வைரஸ் கிருமியை கொல்வதற்கு உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி டபிள்யூபிசி. இரத்தத்தில் உள்ள டபிள்யூபிசியின் அளவுகளை அதிகப்படுத்துவதும் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகப்படுத்துவதும் ரெண்டு வேளையும் ஒழுங்காக செய்து உணவு முறைகளை அதற்கு ஏற்றாற்போல் மாற்றினால் நோய்கள் குணமாவதை பத்து நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் டார்ச் பேனல் எடுத்து பார்த்துக்கலாம். இதை பற்றி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் ஹெச்எஸ்வின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸ்பெஷலான டயட் சார்ட்டை உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். நன்றி.